ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியலில் ஃபஸ்ட்டு டேர்ம் அலகு நான்கு தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகத்தின் நகரம் எது அப்படின்னா ஈராக்கு. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஈராக். கேள்வி ரெண்டு, இவற்றில் எது தமிழக நகரம்? தமிழக நகரம் வந்து காஞ்சிபுரம் தான். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி காஞ்சிபுரம். கேள்வி மூன்று, வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் எது? வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் காஞ்சிபுரம். மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி காஞ்சிபுரம். கேள்வி நான்கு, தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது எது அப்படின்னு பார்க்கும் பொழுது நாலுக்கான பதில் கல்லினையும் விளக்குது, காஞ்சிபுர ஏரிகளும் விளக்குது. அப்போது ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி ஐந்து, பின்வருவனவற்றில் எது தொன்மையான நகரம் அல்ல? சென்னை தான் தொன்மையான நகரம் கிடையாது. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி. கீழடி அகழ்வாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் எது? கீழடி அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் மதுரை. ஆறுக்கான பதில் option A Madurai. Second Roman, கூற்றுக்கான காரணத்தை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடு. கூற்று, பூம்புகார் நகரத்திலிருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெற்றது. காரணம், வங்காள விரிகுடா கடல் போக்குவரத்திற்கு ஏதுவாக அமைந்ததால் அண்டைய நாடுகளுடன் வணிகம் சிறப்புற்றிருந்தது. ஒன்றுக்கான பதில் கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. பி தான் கரெக்டு. கேள்வி ரெண்டு, திருநாவுக்கரசர் கல்வியில் கரையில என குறிப்பிட்ட நகரம் காஞ்சிபுரம். இரண்டாவது, இந்தியாவின் ஏழு புனித தலங்களுள் ஒன்று என இவாங்சுவாங் குறிப்பிட்டது காஞ்சிபுரம். மூன்றாவது, நகரங்களுள் சிறந்தது காஞ்சிபுரம் என காளிதாசர் குறிப்பிட்டார். இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லாமே கரெக்டு தான். அப்போ ஆப்ஷன் டி தான் சரி. கேள்வி மூன்று, சரியான தொடரை கண்டறிக. இதில் ஒன்று, நாலாங்காடி என்பது இரவு நேர கடை. இது வந்து தவறு. நாலங்காடி அப்படிங்கிறது பகல் நேர கடை, இரவு நேரம்னு கொடுத்ததுனால இது தவறு. அல்லங்காடி அப்படிங்கிறது இரவு, ஆனால் இங்கே பகல்னு கொடுத்துருக்காங்க, அதனால் இதுவும் தவறு. ரோமானிய நாட்டு நாணயம் தயாரித்த தொழிற்சாலை கிடைத்தது பூம்புகாரில், இதுவும் தவறு. கொற்கை அருகில் உள்ள உவரியில் இருந்து முத்து ஏற்றுமதி செய்யப்பட்டது, இது வந்து கரெக்டு. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? சரியான தொடர் தானே கேட்டிருக்காங்க. அப்போது சரியான தொடர் வந்து டி தான் கரெக்டு. நான்கு, தவறான தொடரை கண்டறிக. மெகஸ்தனிஸ் தன்னுடைய பயண குறிப்புகளில் மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். இது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது, இவாங்சுவாங் தமிழ்நாட்டு நகரமான காஞ்சிபுரத்துக்கு வந்தார். இதுவும் கரெக்டு தான். மூன்றாவது, கோவலனும் கண்ணகியும் காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தனர். இது வந்து தவறு. அவங்க வந்து பூம்புகாரில் பிறந்து மதுரையில் தான் வாழ்ந்தாங்க. கோ காஞ்சிபுரம் தவறு. அடுத்து ஈராக் நகரம் பட்டினப்பாலையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வந்து கரெக்டு. இதில் தவறான இணை கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போது தவறான இணை அப்படிங்கிறது ஈதான் தவறு. கேள்வி ஐந்து, சரியான இணையை கண்டறி. கூடல் நகர். கூடல் நகர் அப்படிங்கிறது பூம்புகார், இது வந்து தவறு. மதுரை தானே. தூங்கா நகரம் அப்படிங்கிறதும் மதுரை தான், இங்கே அரப்பா கொடுத்துருக்காங்க, அதனால் அதுவும் தவறு. கல்வி நகரம் அப்படிங்கிறது மதுரை, இதுவும் தவறு. கோவில்களின் நகரம் காஞ்சிபுரம், இது மட்டும் கரெக்டு. சரியான இணை வந்து டி தான். அடுத்து தவறா இணையை இணையை கேட்டிருக்காங்க. வடமலை அப்படிங்கிறது தங்கத்தை குறிக்கிறது, கரெக்டு தான். மேற்கு மலை அப்படிங்கிறது சந்தனத்தை குறிக்கிறது, கரெக்டு தான். தென்கடல் அப்படிங்கிறது முத்தை குறிக்கிறது, அதுவும் கரெக்டு தான். கீழ்கடல் அப்படிங்கிறது அகில குறிக்கும், இது மட்டும் தவறு. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்த்துடலாம். ஒன்று, கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவர் பல்லவ மன்னனான ராஜசிம்மன் தான் கற்றாரு. ஒன்றுக்கான பதில் பல்லவ மன்னன் ராஜசிம்மன். ரெண்டு, கோவில்களின் நகரம் என அழைக்கப்படுவது எது? கோவில்களின் நகரம் என அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். ரெண்டுக்கான பதில் காஞ்சிபுரம். மூன்று, மாசாத்துவன் எனும் பெயர் தரும் பொருள் எது? மாசாத்துவன் என்ற பெயர் தருகின்ற பொருள் பெருவணிகன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஃபோர்த் ரோமன் சரியா தவறா பார்த்துடலாம். ஒன்று, பூம்புகாரில் நடைபெற்ற அண்டை நாட்டு வணிகத்தின் மூலமாக பண் பண்பாட்டு பரிமாற்றம் நடைபெற்றது. இது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது, மதுரையில் அல்லங்கடையில் பெண்கள் பயமின்றி இரவு நேரங்களில் பொருட்கள் வாங்கச் சென்றனர். இதுவும் கரெக்டு தான். மூன்றாவது, பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுவும் கரெக்டு தான். நான்காவது, போதிதர்மர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். இதுவும் கரெக்டு தான்.
ஃபிஃப்த் ரோமன் ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. ஒன்று, ஏற்றுமதி என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பதில் கொடுத்துருக்கேன். பூம்புகார் தலைப்பு இருக்குல்ல, அதில் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு நாடும் தனது தேவைக்கு போக எஞ்சிய பொருட்களை அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதுதான் ஏற்றுமதி. இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான பதில். அடுத்து கேள்வி ரெண்டு, இப்பாடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள காப்பியம் மற்றும் சங்க பாடல் நூலை கூறுன்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள காப்பியம் எது அப்படின்னா சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. கேள்வி ரெண்டுக்கான பதில் இது. கேள்வி மூன்று, தொண்டை நாட்டின் தொன்மையான நகரம் எது? தொண்டை நாட்டின் தொன்மையான நகரம் காஞ்சி. கேள்வி நான்கு, கிராமத்திற்கும் நகரத்திற்கும் உள்ள ஏதேனும் ஒரு வேறுபாட்டை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம ஜென்ரலாக எழுதுறது தான். கிராமம் வந்து கிராம வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம். நகரம் அப்படின்னும் பொழுது நகர வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நகரத்தில் எல்லா வசதிகளும் இருக்கும். கிராமத்தில் அந்த மாதிரி எல்லா வசதிகளும் இருக்காது. குறிப்பிட்ட வசதிகள் மட்டும்தான் இருக்கும். உதாரணம் சொல்லணும்னா பஸ்ஸு இதெல்லாம் கிராமத்தில் அதிகம் வராது.
அதே மாதிரி நகரத்தில் நிறைய வரும். கிராமங்களில் கடைகள் கம்மியாக இருக்கும், நகரங்களில் கடைகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மக்கள் தொகையும் கிராமங்களில் கம்மி, நகரங்களில் அதிகம். இந்த மாதிரி நீங்கள் ஜென்ரலாக எழுதலாம். கேள்வி மூன்று, தொண்டை நாட்டின் தொன்மை நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொண்டை நாட்டின் தொன்மையான நகரம் காஞ்சி. கேள்வி ஐந்து, லோத்தல் நகரத்துடன் தொடர்புடைய நாகரிகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. லோத்தல் நகரத்துடன் தொடர்புடைய நாகரிகம் மெசபடோமியா. ஐந்துக்கான பதில் மெசபடோமியா. கேள்வி ஆறு, உலகின் தொன்மையான நாகரிகம் எது? உலகின் தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா. ஆறுக்கான பதிலும் மெசபடோமியா தான். அடுத்து சிக்ஸ்த் ரோமன், கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, இந்தியாவின் பண்டைய நகரங்களை குறிப்பிடுக. இந்தியாவுடைய பண்டைய நகரங்கள் எது அப்படின்னா ஹரப்பா மொ மொகஞ்சதாரோ தான். அது மட்டும் இல்லாமல் நாகரிகத்தில் சிறந்து வளர்ந்த நகரங்களும் இந்த ஹரப்பா மொகஞ்சதாரோ தான். ஒன்றுக்கான பதில் ஹரப்பா மொகஞ்சதாரோ. கேள்வி ரெண்டு, தமிழகத்தின் பண்டைய நகரங்களை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. தமிழகத்தின் பண்டைய நகரங்கள் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது பூம்புகார், மதுரை, காஞ்சி இது எல்லாமே தமிழகத்துடைய பண்டைய நகரங்கள். கேள்வி மூன்று, தமிழக நகரங்கள் பற்றி அறிய உதவும் சான்றுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பதுல இருக்கு. பண்டைய நகரங்கள் இருந்தது அப்படின்றதுக்கான சான்றுகள் நமது பண்டைய தமிழ் இலக்கியங்கள்ல இருந்தும், அயல்நாட்டு பயணிகளுடைய பயண குறிப்புகள்ல இருந்தும், தொல்லியல் கண்டுபிடிப்புகள்ல இருந்தும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது வரைக்கும் கேள்வி மூணுக்கான பதில். கேள்வி நான்கு, மதுரை ஆண்ட தமிழ் மன்னர்கள் பற்றி குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுல இருக்கு. பண்டைய காலத்தில் மதுரையை முறையே பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் ஆட்சி செய்தனர். இடைக்காலத்தில் பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும் அவர்களை தொடர்ந்து நாயக்கர்களும் ஆட்சி புரிந்தாங்க. இது வரைக்கும் கேள்வி நாலுக்கான பதில். கேள்வி ஐந்து, மதுரைக்கு வழங்கப்படும் வேறு சில பெயர்களை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன பெயர்கள் மதுரைக்கு வழங்கப்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது தூங்கா நகர், கூடல் நகர் அப்படின்னு மதுரைக்கு அழைக்கப்படுது. கேள்வி ஆறு, நாலங்காடி அல்லங்காடி வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இருக்குது. இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இதில் இருக்கு பாருங்க. நாலங்காடி என்பது பகல் பொழுதிலான அங்காடி ஆகும். அல்லங்காடி என்பது இரவு நேரத்து அங்காடி ஆகும். இது வரைக்கும் கேள்வி ஆறுக்கான பதில். கேள்வி ஏழு, காஞ்சியில் பிறந்த சான்றோர்கள் யாவர்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணுல இருக்கு.
தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதிதர்மர் போன்ற சான்றோர்கள் காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தார்கள். இது வரைக்கும் கேள்வி ஏழுக்கான பதில். கேள்வி எட்டு, ஏரிகள் மாவட்டம் எது, ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி நாலுல இருக்கு. காஞ்சி நகரை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான ஏரிகள் வெட்டப்பட்டு நீர் தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏரிகள் கால்வாய்களுடன் இணைக்கப்பட்டிருந்தன. இன்றும் காஞ்சிபுரம் ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுவதை நாம் அறிவோம். இதுவரைக்கும் கேள்வி எட்டுக்கான பதில். அடுத்து உயர் சிந்தனை வினா பார்த்துடலாம். ஈராக் குறிப்பு வரைக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இருக்குது. ஈராக்கில் பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை உவரி என்ற இடத்தில் இறக்குமதி செய்தார். இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான பதில். அந்த நகரத்தை பற்றி கேட்டிருக்காங்க இல்லையா, அதுதான் முத்துக்களை இறக்குமதி செய்கிற பிஸ்னஸை அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. கேள்வி ரெண்டு, பூம்புகாரின் வணிகம் பற்றி ஒரு பத்தி அளவில் எழுதுக. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இருக்குது. இங்கு வணிகம் செய்ய கிரேக்கம், ரோம் உள்ளிட்ட பல நாடுகளை சேர்ந்த வணிகர்கள் வந்த வண்ணம் இருந்துள்ளனர். இதில் இது எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து கடல் வழியாக குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. கருமிளகு தரைவழி தடங்கள் வழியே இறக்குமதியானது. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செய்யப்பட்டது. அது மெருகூட்டப்பட்டு மீண்டும் அயல்நாட்டுக்கு ஏற்றுமதியானது. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனமும், தென்கடல் பகுதியிலிருந்து முத்தும், கிழக்கு பகுதியிலிருந்து பவளமும், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்களும் இறக்குமதியான. இதுவரைக்கும் கேள்வி ரெண்டுக்கான பதில். அடுத்து காஞ்சியில் பிறந்த சான்றோர்களுடைய பெயர்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்கல்ல. இங்கே மேலேயே நான் வந்து காஞ்சியில் பிறந்த சான்றோர்கள் யாவர் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணில் இருக்குது. அதே பதில் தான் இதுக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கேள்வி நான்கு, கோயில்களின் நகரம் குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி நாலில் இருக்குது. காஞ்சி கோவில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நகரம் நீர் மேலாண்மை சிறந்த சான்று. இது எழுதிட்டு அதுக்கடுத்து பிற்கால பல்லவ மன்னன் ராஜசிம்மன் இந்த கற்கோவிலை கட்டினார். பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோவில்களும் கட்டப்பட்டன. பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை காஞ்சியில் கழித்தார் என்பது இதன் சிறப்புக்கு இன்னொரு சான்றாகும். இதுவரைக்கும் கேள்வி நாலுக்கான பதில். கேள்வி ஐந்து, காஞ்சியில் கல்வியில் தலை சிறந்து விளங்கிய என்பதை விளங்கியது என்பதை நிரூபின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணில் இருக்குது. காஞ்சி தலைப்பு இருக்குல்ல, இதில் ஆன்சர் இருக்குது பாருங்கள். கல்வி கற்பதற்கான இடத்தினை பள்ளி என்று அழைக்கிறோம் அல்லவா? இந்த பள்ளிகள் காஞ்சி நகரில் தான் முதல் முதலில் ஏராளமாக அமைக்கப்பட்டன. சமணர் அமைத்த பள்ளிகளில் சமண மாணவர்களும் புத்த விகாரங்களில் புத்த மாணவர்களும் பயின்றனர். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன பயணி யுவாங் சுவாங் கூடுதல் படிப்புக்காக காஞ்சியில் இருந்த கடிகைக்கு வந்திருந்தார். இதுவரைக்கும் கேள்வி ஐந்துக்கான பதில். உயர் சிந்தனை வினாக்களில் மொத்தம் ஐந்து இருக்குது, அதை பார்த்துட்டோம். அதுக்கடுத்து கட்டக வினாக்களை பார்த்துடலாம்.
எந்த நதிக்கரையில் பூம்புகார் அமைந்துள்ளது? காவிரி நதிக்கரையில் பூம்புகார் அமைந்துள்ளது. தமிழ்ச்சங்கம் அமைந்திருந்த தொன்மையான நகரம் எது அப்படின்னா மதுரை. சங்க இலக்கியங்களில் ஏதேனும் ஒன்று கூறு அப்படின்னு பார்க்கும் பொழுது பட்டினப்பாலை. பாண்டிய நாட்டை பற்றி குறிப்புகள் கூறிய கிரேக்க வரலாற்று ஆசிரியர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது மெகஸ்தனேஸ். தமிழ்நாட்டின் தெற்கு மாவட்டங்கள் சங்க காலத்தில் எந்த ஆட்சியின் கீழ் இருந்தன அப்படின்னும் பொழுது பாண்டியர்கள். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி படித்த சீன வரலாற்று ஆசிரியர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது யுவாங் சுவாங். திருநாவுக்கரசர் காஞ்சியை டேஷ் என்று குறிப்பிடுகிறார். திருநாவுக்கரசர் காஞ்சியை கல்வி கரையில காஞ்சி அப்படின்னு சொல்றாரு. சங்க காலத்தில் இருந்த இரவு நேர கடைகளுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அல்லங்காடி. பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் காஞ்சியில் கட்டப்பட்ட கோவிலின் பெயர் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது கைலாசநாதர் கோவில். அடுத்த கேள்வி, ஏரிகள் மாவட்டம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்க்கும் பொழுது காஞ்சிபுரம். வணிகம் என்றால் என்ன அப்படின்னு அழைக்கும் பொழுது பொருட்களை வாங்குவதும் விற்பதும். வங்காள விரிகுடா கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு துறைமுகத்தின் பெயரை கூறுக அப்படின்னு கேட்கும் பொழுது கொற்கை. இது வரைக்கும் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word, book exercise எல்லாமே பார்த்துருக்கோம்.